G R Swaminathan பட்டை போட்டு குடுமி வச்சுக்கிட்டு வந்து நீதிமன்றத்தில் உட்கார்ந்து நான் சனாதன இந்துங்கிறாரு. பொது நிகழ்ச்சிகளில் அவர் பேசுகிறாரு. இந்திய மக்கள் தொகையில் இந்த விகிதம், இயைபு, இந்து முஸ்லிம் விகிதம் இது மாறாமல் இருக்கும் வரை தான் இந்த சட்டம் செல்லுபடியாகும். இஸ்லாமியருடைய எண்ணிக்கை கூடுதலாயிடுச்சுன்னா இந்த அரசியல் சட்டம் செல்லாது. இது சொல்ல யார் அவருக்கு உரிமை கொடுத்தா? அரசியல் சட்டத்தில் அப்படி ஏதாவது விதி இருக்கா? சரி, அப்போ தமிழ்நாட்டில் இவங்க சொல்லக்கூடிய சைவம் வைணவத்தை காட்டிலும் பௌத்தமும் சமணமும் தானே மேலோங்கி இருந்துச்சு. எண்ணாயிரம் சமணர்களை மதுரையில் கழுவேற்றலையா? அவ்வளவு பெரிய அளவில் இருந்த அந்த சமயங்களை எப்படி அழித்தார்கள்? நெருப்புல போட்டும் தண்ணியில் அமுக்கியும் ஆளை கொலை செய்தும் தானே அழித்தார்கள். இப்போ அதனால வேண்டி நீங்கள் இந்த சைவர்கள் வைணவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற வரைக்கும் நாட்டில் அமைதி இருக்காது, பௌத்தம் சமணத்தை மீட்கணும்னு யாராவது சொன்னால் ஒத்துக்குவோமா? அவரவர் விருப்பம். நம்ம மக்கள் பௌத்தத்துக்கு போனால் போகட்டும், சமணத்துக்கு போனால் போகட்டும், சமய நம்பிக்கை இல்லாமல் போனாலும் போகட்டும். இவர் யார்? ஒரு நீதிபதி. முஸ்லீம்கள் இப்படியே இருக்கணும், இதே எண்ணிக்கையோடு இருக்கணும், கூட போயாச்சுன்னா இந்த சட்டம் செல்லாதுன்னு சொல்கிறதுக்கு இவர் யார்? அப்போ இந்த நம்பிக்கையோடு அவர் எங்கே வந்து உட்கார்றாரு? நீதிமன்றத்தில் வந்து உட்கார்றாரு. நீதிமன்ற தீர்ப்புகளில் இதை காட்டுறார். இந்த நீதிமன்ற தீர்ப்புகளில் அவருடைய சனாதன சார்பை வெளிப்படையாக காட்டுறார். அதை வலியுறுத்தி பேசுகிறார். உங்களுக்கு தீர்ப்புகளை எழுதுறார். அப்படி வந்திருக்கிற ஒரு தீர்ப்பு தான் இது. உச்சநீதிமன்றம் இது மேல் நடவடிக்கை எடுக்கணும்.